குட்டி பாப்பா எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சிட்டு கார் ஒட்டிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லு. அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க தூங்கி எழுந்து. ஏய், எங்களோட குட்டி பாப்பா எல்லாம் செவுத்துல எல்லாம் கிறுக்குனது எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஒரு கலராக்கி வச்சுருக்காங்க வீடை. கையில் எதை கெடுத்தாலும் கிறுக்கி கிறுக்கி. அப்படியே காலையில் எழுந்துச்சி துணியை வாஷிங் மிஷினில் போட்டேன். இன்னும் ஒரு 18 செகண்ட்ஸ் தான் இருக்குது போல இருக்குது. 18 மினிட்ஸ் தான் இருக்குது. நேத்தியெல்லாம் பார்த்திங்கன்னா செம்ம மழை. ஸோ கோலா மீன் வந்து வாங்கியிருந்தேன் சின்ன சின்ன சைஸில். அதை வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி குழம்புக்கும் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வறுவலுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். அதான் ஃப்ரைக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஈரல் ஃப்ரை கொஞ்சமாக எடுத்துருந்தோம். ஸோ அது வந்து ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணி முடிச்சாச்சு. ஸோ சமைக்கிறது வந்து ஸ்மெல்லு பிடிச்சிட்டு அப்படியே கிச்சனுக்குள்ளே வந்துட்டாங்க. அப்படியே ஃப்ரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரல் ஃப்ரை வந்து அப்படியே கொடுத்துட்ருக்கேன். நல்லாயிருக்கா? உப்பு காரெலாம் கரெக்டாக இருக்கா? சூப்பராக இருக்கா? சரி சரி. சார்ஜ்லேருந்து எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள். ஸோ நம்ம வந்து குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சா. அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம மீன் வந்து போட்டுருவோம். போட்டு 2 நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ண வேண்டியதுதான். ஏன்னா இது வந்து குட்டி குட்டி மீனா, அதனால் அப்படியே குட்டி பாப்பாக்கும் கொடுத்துடலாம். அவங்களும் டேஸ்ட் பண்ணட்டும் 2 பீஸ்ன்னு சொல்லி அவங்களுக்கும் கொடுத்தாச்சு. சரி சாப்பிடுங்க குஷி. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 6:30 ஆகுது. மழை செம்மையாக வர மாதிரி இருக்குது. என்ன அழகி, செம்ம இருட்டாக இருக்குது பாருங்கள். மழை கண்டிப்பாக வந்து ஹெவியாக வரும். ஏன்னா நேத்தியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம மழை. நைட்டும் விடிய விடிய பயங்கர மழை. காலையிலையும் வந்து கிளைமேட்டிக் கண்டிஷன் இப்படியே தான் இருந்தது. மதியானத்துக்கு மேலே வெயில் அடிச்சது. மறுபடியும் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இப்படி தான் வந்து இருட்டிக்கிட்டு இருக்குது. அது வந்து என்னோடய கேமரா கிளாரிட்டியில் இவ்வளோ தான் தெரியுது. ஆனால் உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இருட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இட்லி வந்து கொஞ்சம் மீந்து போச்சா, ஸோ அதனால் இட்லி உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து முருங்கைக்காய் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ முருங்கைக்காவும் மாங்காவும் போட்டு சாம்பார் வேண்டாம், கிரேவி மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ ஏன்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சா, சரி அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு புளி ஊற்றாமல் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி வந்து சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும்.